வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டுங்க. நியூ பில்டிங்கு, தேர்ட் ஃப்ளோரில் ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. இது வந்து ஒரு ஸ்டில்ட் ப்ளஸ் த்ரீ ஸ்ட்ரக்சருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது லிஃப்ட் ஏரியா ஃபுல்லாகவே வந்து டார்க் கலர் டைல் போட்டு நல்லா பண்ணியிருப்பாங்க ஃபினிஷு. இப்போ இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் flats உள்ள ப்ராஜெக்ட் தான் இது. கீழே full stilt, lift, covered car parking எல்லாமே வந்துடும். இப்போ தேர்டு ஃப்ளோரில் ரெண்டு ஃப்ளாட் பார்க்குறோம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது சவுத் ஃபேஸிங் ஃப்ளாட்டு. இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு நார்த் ஃபேஸிங் ஃப்ளாட்டும் அவைலபிளாக இருக்குங்க. கொரட்டூரில் வருது. கொரட்டூரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா அம்யூனிட்டிஸும் உள்ள ஏரியா தான், சிட்டி ஏரியா, அதில் எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு மெயினாக நான் சொல்லணுன்னா ஹைலைட்ஸ் வந்து உங்களுக்கு இப்போ இந்த போத்தீஸ் வருதுங்க. அதே மாதிரி ஜிஆர்டி வருது. land காஸ்ட்லாம் அதிகமாகிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது கிச்சனு. கிச்சனு கூட பார்த்தீங்கன்னா லென்த் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். டுவெல் பை எயிட் வரும். அதே மாதிரி அந்த கிச்சன் டாப்பும் நல்லா பிளாக் கிரானைட் போட்டு நல்லா பண்ணி ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. அதே இப்போ நீங்கள் கொரட்டூரை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தால் அங்கே ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது, பஸ் டெர்மினஸும் இருக்குது. உங்களுக்கு நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது. ஹால் நல்ல லென்த் வைஸ் நல்லா இருக்குங்க. ஹால்லேயும் ஒரு பால்கனி வருது. ரெண்டு பெட்ரூம்லேயே ரெண்டு பால்கனி வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது காமன் டாய்லெட்டுங்க. ஒரு காமன் டாய்லெட்டு, ரெண்டு அட்டாச் டாய்லெட் வரும். த்ரீ பெட்ரூம்ஸ் இருக்குது. இந்த காமன் டாய்லெட் கூட பார்த்தீங்கன்னா ஃபோர் பை டூ டைல்ஸ் போட்டு அழகாக சீலிங் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு Jaquar fittings, concealed flush tanks வரும். இப்போ இந்த பெட்ரூம் தான் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமு. ஃபஸ்ட்டு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா பால்கனி வரும். இதில் மொத்தம் மூணு பால்கனி வருங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் ரெண்டு பால்கனி, ஒரு ஹால்லேயும் பால்கனி வரும். இப்போ இது வந்து அட்டாச் டாய்லெட்டை பார்க்குறீங்க. அதுலேயும் உங்களுக்கு ஃப்ளஷ் டேங்க் எல்லாமே கன்சீல்டாக வரும். நல்ல நீட் அண்ட் க்ளீன் ஒர்க்குங்க. ரெகுலராக பண்ணுறவங்க தான் இவங்க பில்டர்ஸு. இந்த கொரட்டூர் ஏரியாவில் இப்போ எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக வாங்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ருபீஸ் கோட் பண்ணுறாங்க. இது இந்த பெட்ரூமில் வர பால்கனியை தான் பார்க்குறோம். எயிட் தௌசண்ட் ருபீஸ் கோட் பண்ணுறாங்க. ப்ளஸ் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு இந்த car parking, E B, metro charges, drainage charges எல்லாமே எக்ஸ்ட்ரா வரும். ப்ளஸ் ரெஜிஸ்ட்ரேஷனும் அந்த GST ஒரு ஃபைவ் பர்சன்ட் வருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டபிள்யூபிசி டோர்ஸ் போட்டு நல்லா ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க இன்னர் டோர்ஸ் எல்லாம். அதே மாதிரி இப்போது இப்போ தேர்ட் பெட்ரூமுக்கு வரும். தேர்ட் பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குங்க பெட்ரூம் உங்களுக்கு. அதில் கபோர்ட்ஸ் எல்லாம் வெளிப்பக்கமாக போயிருக்கும். ஸோ ரூம் ஸ்பேஸ் ரொம்ப கிளியராக இருக்கும். இது கபோர்டும் பெருசு இது. அதே மாதிரி யூபிவிசி விண்டோஸ் வித் கிரில்ஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டுங்க. எல்லா ஸ்பெக்ஸும் அதே மாதிரி ஒரே ஸ்பெக்ஸ் தான். Jaquar fittings, concealed flush tank எல்லாமே இருக்கும். டாய்லெட் சைஸும் லென்த் வைஸில் நல்லா இருக்குங்க. குவாலிட்டி ஃபினிஷிங்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எயிட் தௌசண்ட் ருபீஸ் கோட் பண்ணுறாங்க square feet rate. Ready to occupy கண்டிஷனில் இருக்குது. Three bedrooms with three toilets, thousand two four eight thousand two forty eight square feet வருங்க உங்களுக்கு Flat Area.
இந்த ஃப்ளாட் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோட ஸ்டே கனெக்டாக இருக்குங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.